இரண்டாவது குழந்தை பெறுவதில் பிரச்சனை இருந்தால் சிகிச்சை மேற்கொள்ள வேண்டுமா?
முதல் குழந்தை நார்மலாக கன்சீவ் ஆகி நார்மலாக பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னால், இரண்டாவது குழந்தை கன்சீவ் ஆகிறதுக்கோ தாய் ஆகிறதுக்கோ பிறக்கிறதுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது எல்லாரோடைய எண்ணமாக இருக்குது. அது ஒரு தவறான எண்ணம். இப்போ முதல் குழந்தை பிறந்து அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ட்ரை பண்ணுறாங்க, அதில் கன்சீவ் ஆகலை அப்படின்னு சொன்னால் அந்த தம்பதிகள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா முதல் குழந்தை நேச்சுரலாக கன்சீவ் ஆறப்ப அந்த ஆணுக்கு விந்தணுக்கள் எல்லாமே நார்மலாக இருந்தால் தான் இயற்கையில் கருத்தரிக்க முடியும். அதே ஆண்கள் இரண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணி குழந்தை உருவாகலை அப்படின்ட்டு வரப்ப அவங்களோட விந்தணு பரிசோதனை செய்கிறப்ப விந்தணுக்கள் எதுவுமே இல்லாமல் பார்த்துருக்குறோம். ஸோ அதே மாதிரி பெண்களும் முதல் குழந்தைக்கு நார்மலாக இருந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் கன்சீவ் ஆகலை அப்படின்னு சொன்னால் அவங்கள செக் பண்ணுறப்ப அவங்களோட கரு முட்டையோட எண்ணிக்கை தரம் குறைஞ்சிருக்கலாம், இல்லைன்னா சம்டைம்ஸ் அவங்களோட கரு முட்டை குழாயில் ஏதாவது அடைப்புகள் வந்திருக்கலாம். ஸோ முதல் குழந்தை நேச்சுரலாக கன்சீவ் ஆயிருந்த டெலிவரி ஆயிருந்தா கூட இரண்டாவது குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு வருட காலம் எந்த கான்ட்ரசெப்ஷனும் இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணி குழந்தை உருவாகலை அப்படின்னு சொன்னால் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். எங்களோட 25 years of experience இந்த ஃபீல்டில், அது தவிர அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாமே எங்களோட குரு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அகில இந்திய அளவில் குழந்தையின்மைக்கான தலைவராக நான் இருந்தால் கூட இந்த சமூகத்திற்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். இந்த மேல்ஸுக்குள்ள பிரச்சனைகளுக்கு நிறைய சலுகை கட்டணங்கள் எங்களோட குரு மருத்துவமனையிலிருந்து கொடுத்துருக்குறோம். அது வெப்சைட்டில் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணி நீங்களும் தந்தையாகலாம். தொடரட்டும் உங்கள் தலைமுறை.